Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது? இப்ப வந்து இந்த இளமதி கொடுத்த கம்ப்ளைண்டால தான் வந்து பார்த்தீங்கன்னா, ரிஷி அத தப்பா யூஸ் பண்ணி பரமன லாக்கப்ல வச்சு அடி அடின்னு அடிச்சிருக்கிறாப்ல. எப்படியோ இந்த விஷயம் கலாவுக்கு தெரிஞ்சு பரமன வெளியில எடுத்துட்டாங்க. ஆனா, இப்ப நம்ம பரமனுக்கு கோவம் இளமதி மேல தான் அதிகமா இருக்கும். அவங்க அப்பாவ காப்பாத்துனது நம்ம. ஆனா, அத என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம, நம்மள லாக்கப்ல வச்சு இப்படி அடி வாங்க வச்சுட்டாளே அப்படின்னு சொல்லி பயங்கர கோவத்துல இருக்க போறாப்ல. அதே டைம்ல என்ன நடந்ததுன்னே தெரியாம இங்க இளமதி அவங்க அப்பாவ ஹாஸ்பிட்டல்ல இருந்தே டிஸ்சார்ஜ் பண்றத பத்தி பிஸியா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம பரமன் இதுக்கப்புறம் நேரா அங்க தான் போய் இளமதி கிட்ட பிரச்சனை பண்ணுவாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இளமதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது இல்லையா? நர ரிஷி வந்து பரமனை ரிலீஸ் பண்ணியிருப்பாரு அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் இளமதி என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.